Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
போதும்.
Welcome, welcome, welcome. Hey! Service, friendship, welcome, welcome, welcome.
தலைவர் மற்றும் நகர வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நிகழ்ச்சியின்
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெற்கமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. ஓர் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை சிரம் வாழ்த்துதுமே.
இருக்கக்கூடிய நமது நகர்மன்ற தலைவர் ஐயா செல்வராஜ் ஐயா அவர்களையும், துணைத் தலைவர் திரு செல்வராஜ் பாலமுருகன் ஐயா அவர்களையும், முன்னாள் நகர்மன்ற தலைவர் குமார் ஐயா அவர்களையும், நமது பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மாணவ குழந்தைகளையும், சிறப்பாக நம் பள்ளியை வழிநடத்தலிலும் நமது இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த நல்ல தருணத்தில் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பேருவகையும்.
ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியில் மேலிடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. கம்பத்தின் கீழ் நிற்க காணி, எங்கும் காணரும் வீர பெருந்திரள் கூட்டம் கம்பத்துரிய அப்ப தாயின் மணிக்கொடி பாரி.
தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணி.
என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேயேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
கைட்ஸ் போன்ற அமைப்புகள் சீரோடும் சிறப்போடும் பங்கு பெற்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அமைப்பினைச் சேர்ந்த